Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் போகுதுன்னு பார்க்கலாம். கோபி பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி புலம்பிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்குது, நான் என்னடா பண்ணட்டும், பாக்கியா அடுத்த கட்ட மூவ் ஆன் சொல்லிட்டு அவ பாட்டுக்கு அவள் வாழ்க்கையில் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கா. ஆனால் என்ன கேட்டால் எல்லாமே ஜீரோ, இந்த மாதிரி தானே என்னுடைய லைஃப் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. உடனே கோபி கிட்ட அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து நான் உங்ககிட்ட ஒரு சஜஷன் கொடுப்பேன், ஆனால் அதை நீ எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கணும்னு சொன்னதும் சொல்லுடா என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாக்கியா முன்னாடி நீ பாக்கியாவும் நீயும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது உங்களுடைய ரெண்டு பேரோட லைஃப் எப்படி இருந்ததுன்றாங்க. பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நீ அந்த அளவுக்கு கெத்தாக சுற்றிட்டு இருந்த, அதுவே இப்போ நீ ராதிகா கூட சேர்ந்துட்டு இருக்க, பயங்கர லாஸ்ட்ல போயிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் காரணம் ராசு தாண்டான்றாங்க. ஏய் லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, அதுக்கு இது என்னடா சம்மந்தன்றாங்க. எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நீ மெதுவாக வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு அமைதியான இடத்துல யோசிச்சு பாரு, நான் என்ன சொல்ல வரேன்றது உனக்கு புரியும்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ கோபி யோசிச்சுட்டு இருக்காங்க, பாக்கி கூட வாழும்போது நம்ம கோபியோட நிலைமை எப்படி இருந்தது, ராதிகா கூட வாழும்போது கோபியோட நிலைமை எப்படி இருக்குன்றது எல்லாமே வந்து கோபி வந்து ரியலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போவாவது கோபி அவங்க செஞ்ச தப்பை வந்து ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.